ஞாயிறு செவிடும் ஊமையும். வாழ்வில் நீ குழியில் விழும்போது குழியை சுற்றி நின்று நீ அவ்வளவுதான், உடுக்கும் கோவணமும் இழக்கப் போகிறாய் என்று உன்னால் முன்னேற உதவி பெற்றவர்கள் பெற்றதை மறந்து தற்போது இருக்கும் நிலைமையால் மமதையுடன் கூவுவார்கள். நீ இப்போது செவிடாயும் ஊமையாகவும் இருந்து உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே. உன் மனைவி மக்கள் போதும், தளராதே. உன்னை நோக்கி கூறியவர்கள் நீ தேற மாட்டாய் என்ற நிம்மதியுடன் வாழட்டும். உன் வளர்ச்சி உடனே தெரிய வேண்டாம். செவிடாயும் ஊமையாகவும் இருந்தால்தான் நீ ஜொலிக்க முடியும். இல்லாவிடில் நீ கேட்பதாலும் பதில் பேசுவதாலும் தளர்ந்து விடுவாய். தளரக்கூடாது. நீ செய்த நற்பலன்கள் கண்டிப்பாக உன் முயற்சிகளில் கை கொடுக்கும். வெற்றி நிச்சயம். முன்னேறுகையில் உன் அஸ்திபார குணங்களை மட்டும் விட்டுவிடாதே. மறந்தும் உன்னை அடித்தவர்களின் குணம் கொள்ளாதே. உன் நிரந்தர குணமே உன்னை மெதுமெதுவாக உணர் உயர்த்தும். உன் உழைப்பில் ஆக்ரோஷத்தை காட்டு, சகலமும் கைவரும். உன்னை மற்றவர்கள் உணர வேண்டும் என நினையாதே. தானே தன்னை அறியாமல் அண்ணாந்து பார்க்க வைக்கும் உன் குணமும் உழைப்பும். செவிடாகவும் ஊமையாகவும் இருந்து பல காரியங்கள் சாதிக்கலாம். காலம் பலருக்கும் பல சந்தர்ப்பங்களில் காட்டுமே.